ஒரு மதவாத ஆதிக்கத்தை நிலைநிறுத்திய நாளை வந்துட்டு இந்த நாட்டுடைய விடுதலை நாள் அப்படின்னு சொல்றதுன்றது வந்துட்டு இந்தியாவினுடைய செக்குலர் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. இந்தியாவினுடைய போராட்டம் இந்திய மக்கள் அனைவருக்குமான விடுதலை போராட்டம், அது இந்துக்களுக்கானதெல்லாம் கிடையாது. இதுதான் முதல் தேச துரோகம் அப்படின்றது. இதனால என்ன ஆகும்னா இந்த நாடே ஒரு மிகப்பெரிய மதவாத கலவர பூமியா மாறிடும். ஸோ இதுக்கு தான் வித்துடுறாரு மோகன் பகவத்னு சொல்லும் போது அவர் தான் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக செயல்படுறாரு, அவரை தான் தூக்கி உள்ள வைக்கணும். வெள்ளக்காரனுக்கு மதவாதம் தேவைப்பட்டதை விட RSS BJP Sangh பரிவாரங்களுக்கு மதவாத பிளவு ரொம்பவும் தேவைப்படுகிறது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள. பெரியாரை பெரும் தலைவர் என்றாரு வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இதெல்லாம் Seeman போன்ற அரை வேக்காடு கால் வேக்காட்டுக்கெல்லாம் சுத்தமா தெரியாது. இந்த RSS என்று சொல்லக்கூடிய இந்த மதவாதிகள் யாருமே இந்த விடுதலை போராட்டத்திலே இல்லை. இவங்க வந்துட்டு விடுதலை தேசப்பற்று இதெல்லாம் பத்தி பேசுறாங்க. அதனாலதான் அவங்களையே மறைக்க முடியாத அந்த கருத்து வந்துச்சு, 47ல பெற்றது சுதந்திரம் இல்லைன்ட்டு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அண்மையில் RSS தலைவர் மோகன் பகவத் மிஸ்டர் ஸ்டேட்மெண்ட், அதுக்கு வந்து ராகுல் காந்தி எதிர்வினை ஆற்றியிருந்தார். எதிர்வினைக்கு இப்போ பாஜக வந்து மறுபடியும் ராகுல் காந்தி மீது அவர் தேச விரோதி, அவர் மேலே வந்து வழக்கு தொடர்ந்து அவரை சிறைக்கு அனுப்பணும், 7 ஆண்டுகள் வரைக்கும் வந்து தண்டனை இருக்கக்கூடிய அந்த வழக்கில் சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல மோகன் பகவத்துடைய கருத்து, அதுக்கு பிறகு ராகுல் காந்தி சொன்னதும் இப்போ பாஜகவினருடைய எதிர்வினை.
அடிப்படையில் மோகன் பகவத் சொன்னது வந்துட்டு 1947 ஆகஸ்ட் 15 நான் பெற்ற சுதந்திரம் சுதந்திரமே கிடையாது. எப்போ ராமரனுடைய பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டப்பட்டதோ அது கட்டப்பட்டு அதனுடைய அந்த பிராண பிரதிஷ்டா அது செய்யப்பட்ட அந்த தினம்தான் சுதந்திர தினம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னம்னா, ஒரு மதவாத ஆதிக்கத்தை நிலைநிறுத்திய நாளை வந்துட்டு இந்த நாட்டுடைய விடுதலை நாள் அப்படின்னு சொல்றதுன்றது வந்துட்டு இந்தியாவினுடைய செக்குலர் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. மதச்சார்பற்ற இந்தியா, மதச்சார்பற்ற இந்திய அரசமைப்பு அப்படின்றதுக்கு அது எதிரானது. இதுதான் முதல் தேச துரோகம் அப்படின்றது. ஏன்னா இந்திய மக்கள் அப்படின்றவங்க வந்துட்டு இந்து மக்கள் அப்படிலாம் கிடையாது. இந்திய மக்கள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தன்னெழுச்சியாக போராடி நாம் பெற்றது தான் இந்த பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ஸ், அரசியல் சுதந்திரம். இந்த சுதந்திரம் 1947ஆம் ஆண்டு அந்த யூனியன் ஜாக் இறக்கப்பட்டு இந்தியாவுடைய தேசிய கொடி ஏற்றப்பட்ட அதுதான் நம்மளுடைய சுதந்திர தினம். அதை மறுக்கிறாரு அப்படின்னம்னா ஏன் மறுக்கணும்? அது எல்லாருக்குமான சுதந்திரம் தானே.
எல்லாருக்கும் சம உரிமை அளிக்கக்கூடிய ஒரு அரசமைப்பு தானே 1950 இதாகி நடைமுறைக்கு வந்துச்சு. 49 கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் ஓகே ஆகி அதுக்கப்புறம் 50 நடைமுறைக்கு வருது. அப்போ இதை ஏன் இவர் எதிர்க்கிறார் அப்படின்னம்னா, இவங்க சொல்லக்கூடியது வந்துட்டு இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்றணும் அப்படின்றது தான். இந்துக்களுக்கான ஒரு ராஜ்யமாக அதை ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஹிந்து ராஷ்டிரா அப்படின்றது அவர் ஆப்ஜெக்ட். அப்போ இந்த இந்து ராஷ்டிரா அப்படின்றது India as a secular socialistic democratic republic அப்படின்ற அந்த வரையறைக்கு நேர் எதிரானது. ஸோ அரசமைப்பின்படி கைது பண்ணி உள்ள வைக்கணும் அப்படின்னம்னா மோகன் பகவத்தை தான் செய்யணும். ஏன்னா அரசமைப்புக்கு எதிராக அவர் பேசுறாரு. இந்த நாட்டை ஒரு மதவாத நாடு, அதனுடைய சிம்பலா ராமர் கோயில் கட்டப்பட்டதை சொல்றாரு. இவங்களுக்கு ஒன்று சொல்லணும், இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு பிறகு இந்த கான்ஸ்டிடியூஷன் வந்துட்டு நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு இந்த நாட்டில் எது எது எப்படி எப்படி இருந்ததோ அதை அதை அப்படி அப்படியே வந்துட்டு காப்பாத்துறது அப்படின்றது தான் நமது தலைவர்கள் ஏற்ற ஒரு உறுதிமொழி, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதை தழுவி தான் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு இந்த வழிபாட்டு தலங்களை வந்துட்டு அந்த தலங்கள் சட்டம் அது வந்துருக்குது இல்லையா, பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அது வந்துருக்குது, ப்ரொடெக்ஷன். இவங்க என்ன பண்றாங்க, பாபர் மசூதியை இடிக்கும் போதே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போவும் அது வந்துட்டு ஒரு தீர்க்கப்படாத ஒரு சமாச்சாரம், அன்செட்டில்டு இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாரணாசி, மதுரா இதெல்லாம் இவங்க கொண்டு வந்துட்டு ஃபோக்கஸ் கொண்டு வராங்க. இதனால என்ன ஆகும்னா இந்த நாடே ஒரு மிகப்பெரிய ஒரு கலவர மதவாத பூமியாக மாறிடும், மதவாத கலவர பூமியாக மாறிடும். ஸோ இதுக்கு தான் வித்துடுறாரு மோகன் பகவத்னு சொல்லும் போது அவர் தான் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக செயல்படுறாரு, அவரை தான் தூக்கி உள்ள வைக்கணும்.
இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை வந்து எமர்ஜென்சி பீரியடில் தான் வந்து சோசியலிஸ்ட் செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை உள்ளே சேர்க்கப்பட்டுச்சு. இந்தியா அப்படிங்கிற நாடு உருவாகும் போது கான்ஸ்டியூஷனை உருவாக்கி அது நடைமுறைக்கு வரும்பொழுது 1950 ஜனவரி 26 வரும்பொழுது அதில் செக்யூலர் அப்படிங்கிறதோ சோசியலிஸ்ட்ங்கிற வார்த்தை இல்லை, இடைச்சொருகலாக இந்திரா காந்தி சொருகுனதை தான் அந்த வார்த்தை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை இது பண்ணுறாங்க. இரண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா அப்படிங்கும்போது சுதந்திரம் கொடுக்குறாங்க, பிரிவினை ஏற்படுது. பிரிவினையின் போது பாகிஸ்தான் ஒரு மதம் சார்புடைய நாடு, இஸ்லாமிய நாடு அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணிக்கும் போது அதில் பிரச்சனை இல்லை. இந்தியா இந்து நாடுன்னு சொல்லும்போது மட்டும் ஏன் பிரச்சனை வருது? ஏன் அதை வந்து பெரும்பான்மை மக்களுடைய நாடாக அந்த மக்களுடைய மதமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
நம்ம விடுதலையை வந்துட்டு ஒரு மதச்சோதரத்துக்காக பெறவே இல்லையே. எங்களை வந்துட்டு கிறிஸ்தவர்கள் ஆள்கிறார்கள், நாங்கள் இந்துக்கள், நாங்கள் ஆள வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் இந்தியாவுடைய விடுதலை போராட்டம் நடந்தது. இந்தியாவுடைய போராட்டம் இந்திய மக்கள் அனைவருக்குமான விடுதலை போராட்டம், அது இந்துக்களுக்கானதெல்லாம் கிடையாது. அது இந்துக்களுக்காக நடந்துச்சா?
இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாருமே சேர்ந்து போராடினாங்க, கிறிஸ்டியன்ஸ் போராடினாங்க, தங்களை இந்துக்கள் என்று சொல்லிக்கொள்ளாத தமிழர்கள் போராடினாங்க, மலையாளிகள் போராடினாங்க, எல்லாரும் போராடுறாங்க. யார் இதில் வந்துட்டு இந்து அப்படின்னு தங்களை சொல்லிக்கிட்டவங்க கிடையவே கிடையாது. இந்து அப்படின்ற சொற்பதமே வெள்ளைக்காரன் உருவாக்கி உங்களுக்கு கொடுத்தது. அது வரைக்குமே அது இல்லை. ஒரு வேதிக் ரிலிஜியன் அதை கடைபிடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்துச்சு. அங்கங்கே பல்வேறுபட்ட மத சம்பிரதாயங்கள்லாம் இருந்துச்சு, வழிபாட்டு முறைகள்லாம் இருந்துச்சு. ஸோ இதைத்தான் வந்துட்டு பெருசாக வந்துட்டு சோஷியாலஜிக்கலி பொலிட்டிக்கலி பேசுனாங்களே ஒழிய, மற்றபடி இந்த நாடு அப்படின்றது இந்துக்களுக்கான நாடும் கிடையாது, இந்துக்களுக்கான சுதந்திரம் அதுக்காக தான் போராடுறோம் அப்படின்னு சொன்னதும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விடயம், பாகிஸ்தான் பிரிவினை என்று சொல்றாங்க. பாகிஸ்தான் பிரிவினை வந்துட்டு எதனால ஏற்பட்டுச்சு அப்படின்ற ஒரு பிரீஃப் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை நம்ம பார்க்கணும். ஜின்னா வந்துட்டு அது முதல்ல அவர்கிட்ட பாகிஸ்தானை பற்றி ப்ரப்போசல் வரும்போது are you fool, are you fool அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாகிஸ்தான் அந்த முஸ்லீம் லீக் அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க என்ன முட்டாள்களா நீங்க அப்படின்னு, எதுக்கு அந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்றாரு. பின்னாடி அவர் ஏன் அந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னோம்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு விடுதலை பெற்ற இந்தியாவில் என்ன இடம் அப்படின்ற ஒரு கேள்வி இடம் போது எப்படி கொடுப்பாங்க? இந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் முஸ்லீம்களுக்கு எவ்வளோ இடம் கொடுப்பாங்க, மாநில சட்டமன்றங்களில் எவ்வளோ இடம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுத போது அந்த கேள்வியை அட்ரஸ் பண்ணது, ஏன்னா வெள்ளைக்காரன் வந்துட்டு டிவைட் அண்ட் ரூல் பண்ணிட்டு இருந்த போது வெள்ளைக்காரனுக்கு எதிராக Congress, வெள்ளைக்காரனுக்கு எதிராக Congress உக்கு எதிராக முஸ்லீம் லீக், இப்படின்னு ஒரு மூன்று முக்கோண வடிவில் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது. ஜின்னா விவரிக்கிறாரு. அப்ப Congress உடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்த பாலகங்காதர திலகர் வந்துட்டு இவரோட சேர்ந்து பேசி ஒரு உடன்படிக்கை, விடுதலை பெற்ற பிறகு முஸ்லிம்களுடைய ரெப்ரசன்டேஷன் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத பத்தி இது பண்ணும்போது ஒரு ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷனை வச்சு அவங்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை வந்துட்டு முடிவு செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலாவே வகுத்து அந்த ஃபார்முலால வந்துட்டு அதுக்கு வந்துட்டு அலகாபாத் ஒப்பந்தம்னு பேரு. 1914 அந்த அலகாபாத் ஒப்பந்தத்தை பத்தி நீங்க பார்த்தீங்கன்னா அதுல இருக்கு, நீங்க கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ஒப்பந்தத்தை வந்துட்டு பண்றாரு பிட்வீன் பாலகங்காதர திலகர் அண்டு Mohammed Ali Jinnah. அந்த ஒப்பந்தத்தை முடிச்சுட்டு ஒன்று சொல்றாரு, இதுக்கு மேல ஃபைட்டு ஸ்டேட் அப்படின்றாரு. யாரு? Mohammed Ali Jinnah. Congress உக்கும் இந்தியர்களுக்கும் வெள்ளைக்காரர்களுக்குமான சண்டையா தந்தது, இதுக்கு no more it is between Congress and Muslim League அப்படின்ட்டாரு. அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு இதை கொண்டு வரும்போது ரொம்ப தெளிவா ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பாப்புலேஷனை வச்சு அதுக்கேற்ற மாதிரி ரெப்ரசன்டேஷனை டிசைட் பண்றது அப்படின்றத முடிவெடுத்த இடம் அலகாபாத். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இங்க இருக்கிற சிலர்லாம் கூட பாலகங்காதர திலகர் வந்துட்டு ஒரு இந்து வெறியர் அப்படின்ட்டு. அவர் தான் அந்த ஒப்பந்தத்தை போட்டார். அவருடைய ஒப்பந்தத்தை தான் தலை சிறந்த ஒப்பந்தம் அப்படின்னு பாராட்டினாரு Mohammed Ali Jinnah. ஆனா இறந்துடுறாரு அவர்.
யாரு பாலகங்காதரத்தில் இறந்துட்ட உடனே அதற்கு பிறகு Congress உடைய ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்குமிக்க தலைவராக உயர்ந்த மகாத்மா காந்தி அந்த ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை. அதை ஏற்காததுக்கு காரணம் வந்துட்டு இந்தியாவில் அப்போ இவங்க ஒரு அந்த அரசியல்வாதிகள் இந்த மேல்மட்டத்தில் செல்வாக்காக இருக்கக்கூடிய ஆரிய சமாஜமும் இந்து மகாசபாவும் தான். அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி விடுதலை பெறக்கூடிய நாடு ஒரு இந்து நாடா இருக்கணுன்ற ஒரு முயற்சியில் அவங்க வர்றாங்க. அப்படி நேருவை போன்றவர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னம்னா அது ஒரு செக்குலர் தான் இருக்கணும். மௌலானா அபுல் கலாம் ஆசாத், நேரு, இன்னும் ஏகப்பட்ட பேர் இது மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சது நமக்கு சிலர் ஸ்ரீ அரவிந்தர், இவங்கெல்லாம் அப்படிதான் சொல்றாங்க. விடுதலை பெற்ற இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு சொல்லும் போது அது ஒரு செக்குலர் ஸ்டேட்டாக தான் இருக்கணும்னு நினைச்சாங்க. ஏன்னா இந்த நாடு அப்படிதான். இப்போ சொல்றாங்க பாகிஸ்தான் தான் பிரிவினை ஆகிப்போச்சு அப்படின்னு. பாகிஸ்தான் பிரிவினை ஆச்சு, பாகிஸ்தானை விட அதிகமான முஸ்லீம் இந்தியாவில தான் வாழறாங்க. எந்த நம்பிக்கையில வாழுறாங்க? இந்த நாட்டில் தான் எங்களுக்கான லிபர்ட்டி, மத சுதந்திரம் இருக்கும் அப்படின்றத இங்க வாழறாங்க. அதே மாதிரி காஷ்மீரை வந்துட்டு ஏன் இந்த நாட்டோட சேர்த்தாரு? ஷேக் முகமது அப்துல்லா ஏன் சேர்த்தாரு? ஷேக் அப்துல்லா பஞ்சாப் சிங்கம் ஏன் சேர்த்தாரு? In a democracy only we will have the right for development as well as to express ourselves அப்படின்றாரு. அவர் எம்எஸ்சி பிசிக்ஸ் படித்தவர், அலகாபாத் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில். அவரை பற்றி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன எழுதியிருக்கிறதெல்லாம் எங்கிட்ட புத்தகமாக இருக்கு. திரு இரா செழியன் அவர் கொடுத்து விளக்குனார் அவரை பற்றியெல்லாம். அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் அவர் வந்துட்டு ஷேக் முகமது அப்துல்லா. யாரோட நின்னாரு? பாகிஸ்தானோட நிக்கல, இந்தியாவோட நின்னாரு. ஆனா பாகிஸ்தானோட காஷ்மீரை சேர்க்கணுன்றதுக்காக ஒரு பெரிய ஒரு போரே நடந்துச்சு. ஆனா அதுக்கு ஷேக் அப்துல்லா ஒத்துக்கல. இந்த நாடு முழுவதும் பிரிவினை பிரிவினைன்னு பேசுறாங்களா RSS காரங்க, அந்த பிரிவினைக்கான கலவரங்கள் ரெண்டு முனையிலையும் நடக்கும்போது தாண்டா நவகாளி தாண்டா பாத்தீங்கன்னா அப்படின்னா அப்போ வந்துட்டு காஷ்மீர் வேலி வந்துட்டு அமைதியா இருக்குது. இந்துக்களும் இருக்கிறாங்க, முஸ்லீம்களும் இருக்காங்க. அதுக்கு சொல்றாரு Mahatma Gandhi, there is ray of hope in the darkness அப்படின்றாரு. Ray of hope, light in the darkness. That ray is nobody other than Sheikh Mohammed Abdullah Mahatma Gandhi. இதை செழியன் வந்துட்டு சுட்டி காட்டுறாரு. காஷ்மீர் சிக்கல் இந்திரா காந்தி பீரியட்ல நாடாளுமன்றத்தை விவாதத்துல வரும்போது செழியன் சுட்டி காட்டுறாரு. மகாத்மா காந்தி வந்துட்டு இருளில் ஒரு ஒளிக்கீற்றாக இருக்கிறது என்று யாரை சொன்னாரோ அவரை தூக்கி நாம சிறையில் அடைச்சிருக்கிறோம் 13 வருஷமானாரு. யாரு? செழியன் பேசினாரு. அப்ப அந்த இடைவேளையில இதையும் வந்துட்டு செழியன் என்கிட்ட சொன்னார். நான் அப்ப அவரோட ரொம்ப நெருங்கி பேசுவேன் அந்த அரசியலை பத்தி. அவர் அந்த ஹாலில் பேசிட்டு இருந்த போது திடீர்னு பின்னாடி வந்து தோல்ல ஒரு கை அழுத்தமா தட்டிச்சான். திரும்ப பார்த்தா பிரதமர் இந்திரா காந்தி நிக்கிறாங்க. அவங்க கேட்டாங்களா, எதையுமே சொல்லாது, what you want me to do அப்படின்னு. இவர் டப்புன்னு அடிச்சாராம், டாக் டு ஹிம்னாராம்.
இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்திரா ஷேக் முகமது அப்துல்லா உடன்படிக்கையை வந்துட்டு அவர் மறுபடியும் முதல்வராக்கப்படுறார். இதெல்லாம் இவ்வளவு பெரிய வரலாறு. இதெல்லாம் RSS ஆல நடந்துச்சா? இந்த காஷ்மீர் இன்னைக்கு நம்மளோட இருக்கிறதுக்கு காரணம் ஷேக் முகமது அப்துல்லா, அவரோட சிறந்த மற்ற தலைவர்கள். இவங்க ஜின்னாவை எதிரியா சித்தரிக்கிறாங்களே, ஜின்னா அல்ல எதிரி, இந்து மகாசபாவும் இந்து ஆரிய சமாஜமும் தான். இவங்க தான் நமக்குன்னு ஒரு மொழி வேணுன்றதுக்காக இந்த இந்துஸ்தானின்ற ஒரு மொழி, இந்துஸ்தானி பிரச்சார சபா தான் இங்க இருக்கு, தணிகாச்சலம் ரோட்ல இருக்கிறது. 1942 அதனுடைய 25வது ஆண்டு, அப்போ 1917 தொடங்கப்பட்டது இங்க. எது? இந்துஸ்தானி பிரச்சார சபா. அந்த இந்துஸ்தானி மொழியினுடைய உள்ளடக்கத்தை நான் வரேன். அது அதனுடைய 25வது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடுறதுக்கு தான் மகாத்மா காந்தி சென்னைக்கு வரார். அவர் வந்து இறங்குனது தான் இன்னைக்கு நீங்க சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போட்டீங்கன்னா 4வது 5வது பிளாட்ஃபாரத்துக்கு நடுவில் ஒரு கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மகாத்மா காந்தி இங்க இருக்கக்கூடிய இந்துஸ்தானி பிரச்சார சபாவினுடைய வெள்ளி விழா கொண்டாட்டத்துக்கு வந்து இறங்கினார் அப்படின்னு இருக்கும். RSS காரங்க அடிச்சு கடிச்சு உடச்சு போறதுக்கு முன்னாடி அதை நீங்க பாத்துக்கிறது படம் எடுத்துட்டு போடுங்க. இப்ப அந்த இந்துஸ்தானி பிரச்சார சபா தான் அந்த இந்துஸ்தானி மொழியை வந்துட்டு இவங்க இந்தி மொழியா எப்படி மாத்துறாங்க அப்படின்னம்னா, அந்த இந்துஸ்தானில இருக்கக்கூடிய அந்த உருது, அது பார்சி உருது கலப்படம், அது டெல்லி உள்ளிட்ட பல்வேறுபட்ட மகாத்மா காந்தி சொல்றாரு அதுதாண்டா நம்ம நாட்டுக்கான மொழி, நல்லா பேசலாம் கத்துக்கலாம் அப்படின்னு. இவங்க என்ன பண்றாங்க, அந்த மொழியை என்ன பண்றாங்க, அதுல இருக்கக்கூடிய உருது வார்த்தைகள் எல்லாம் உருவிட்டு அதற்கு அதே அர்த்தம் சொல்லக்கூடிய சமக்கிருத வார்த்தைகளை சொருவி அப்படி உருவாக்கப்பட்டது தான் ஹிந்தி. புரியுதுங்களா? ஸோ ஹிந்தி, அதுக்கப்புறம் இது ஹிந்தி பிரச்சார சபா ஆயிடுது. இப்படித்தான் வழி. அப்போ மகாத்மா காந்தி வந்துட்டு இந்த ஒற்றுமைக்காக இருக்கிற மொழியை பயன்படுத்தணும்னாரு. ஆனா இந்த நாட்டினுடைய பிராமணர்கள், இந்த நாடு வந்துட்டு ஒரு பிராமண மேலாதிக்க சாதிய சிந்தனைக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு இந்து மதமா இருக்கணுன்றதுக்காக செய்த சூழ்ச்சி தான் இந்த நாட்டுல இப்படி ஒரு மொழி வந்து இன்ன வரைக்கும் நாமும் எதிர்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு மோதிக்கிட்டு முட்டிக்கிட்டு கிடக்குறோம். அப்போ இதுல வந்துட்டு இதுல என்ன பிரிவினை வருது? இதுல எந்த இடத்துல முஸ்லீம் ஒரு பிரிவினை பங்கு வகிச்சான்? அஷ்ஃபகுல்லா கான்ல இருந்துட்டு கண்ணியமிக்க காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப்ல இருந்துட்டு இந்தாண்ட வந்துட்டு மௌலானா அபுல் கலாம் ஆசாத்ல இருந்துட்டு எவ்வளவு பேரு பிரிவினை என்னை ஏத்துக்க மாட்டேன்றார் மகாத்மா காந்தி. எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க, ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேருவும் பிரிவினையை வந்துட்டு ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றத எதிர்க்கிறாங்க மோடியும் இவரு நேருவும் வல்லபாய் பட்டேலும். காந்தி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுறாரு. ஏன்னா அவர் நம்பின ரெண்டு பேர் இவங்க தான், என்ன இப்படி பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு சரி இவங்களை மாற்ற முடியாதுன்றதை அவர் திரும்பி வரும்போது வெளியில பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க, இதுவும் செழியன் தான் பதிவு பண்ணாரு, இல்லைன்னா யாராவது மறுக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம். அப்ப காந்தி வரும்போது கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாவே நடந்து போறாரு. என்ன கேட்கறது இவர்கிட்ட அப்படின்னு பத்திரிகையாளர் பேசாம இருக்கிறாரு. கொஞ்சம் தளவு போய் நின்று காந்தி திரும்பி இவங்களை பார்த்து சொல்றாரு, they don't listen to me today, but they will realise their mistake. இதுதான் மகாத்மா காந்தி உதிர்த்த வார்த்தைகள். அதை பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, இந்த வார்த்தைகளை உதிர்க்கும் போது மகாத்மா காந்தியின் கண்களில் கண்ணீர் இருந்ததுன்னா அவ்வளவு பெரிய விஷயம் அது. பிரிவினை அப்படின்றதெல்லாம் இவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அது எவ்வளவு பெரிய வாழ்க்கையை சீரடிச்சது, சிதறடிச்சது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம் இன்ன வரைக்கும். அரவிந்தரா தான் எழுதினார், 1950 அவருடைய பிறந்த நாள்ல தான் சுதந்திரம் வந்துச்சு. அப்ப அவர் சொல்றாரு, this partition must go. இதான் சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களுடைய எண்ணங்கள். அது பாலகங்காதர திலகரா இருந்தாலும் ஸ்ரீ அரவிந்தர் அவர் தான் சொன்னாரு, we fight for a complete independence அப்படின்னு சொன்ன வார்த்தை வருது தான். அது சுதந்திரமானது பிறப்புரிமைன்னு அவர் சொன்னார். இவங்க ரெண்டு பேர் பிளஸ் மகாத்மா காந்தி பிரிவினை கூடாது அப்படின்னு அவர் சொன்னதுல உறுதியாக தான் இருந்தார். ஆனா மகாத்மா காந்தி செஞ்ச பிழை, அன்னைக்கு அந்த அலகாபாத் ஒப்பந்தத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அதை Congress கைவிட்டுச்சோ காந்தி கைவிட்டாரோ, அதனுடைய விளைவு இந்த நாட்டுடைய பிரிவினை. இதுதான் இந்த நாட்டுடைய பிரிவினைக்காக நான் வரலாறு. இவங்க இந்த விடுதலை போராட்டத்திலேயே இல்லை. யாரு இந்த RSS என்று சொல்லக்கூடிய இந்த மதவாதிகள் யாருமே இந்த விடுதலை போராட்டத்திலே இல்லை. இவங்க வந்துட்டு விடுதலை, தேசப்பற்று இதெல்லாம் பத்தி பேசுறாங்க. அதனாலதான் அவங்களையே மறைக்க முடியாத அந்த கருத்து வந்துச்சு, 47ல பெற்றது சுதந்திரம் இல்லைன்ட்டு.
இல்லை, இதே மோகன் பகவத் வந்து கடந்த காலங்களில் சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வேற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல பேசிக்கிட்டு இருந்தார். இன்னொரு ராமர் கோயில் சர்ச்சை உருவாக்க பார்க்குறாங்க, இன்னொரு ராமர் கோயில் பிரச்சனை வச்சு இங்கே அரசியல் செய்ய முடியாது, செய்யக்கூடாது, கோயில்களை வச்சு பண்ணக்கூடாது, எல்லா இடத்துலையும் சிவலிங்கம் தேடாதீங்க, எல்லா இடத்தையும் தோண்டாதீங்க, மசூதிகளை தோண்டிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற ஸ்டாண்டில் பேசிக்கிட்டு இருந்தார். அதே மோகன் பகவத் இப்போ வந்து என்டையர்லி கான்ட்ராஸ்டா பேசிக்கிட்டு இருக்கார். எதனால இந்த ஒரு மாற்றம் வந்துச்சு மோகன் பகவத்துக்கு?
இல்லை, இவங்ககிட்ட ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே என்ன அப்படின்னம்னா, இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஊசலாட்டம் இருக்குது. அந்த ஊசலாட்டத்தை வந்துட்டு நம்ம சுட்டி காட்டி இருக்கிறோம். ஏன் உத்தரப்பிரதேசத்துல 42 தொகுதியில இவங்க இழந்தாங்க, தோத்தாங்க அப்படின்றதுக்கு வேற ஒண்ணு காரணம் இல்லை. பாஜக RSS மதவாத அரசியலை தங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக கருதியதனால் இந்த இதர பிற்படுத்தப்பட்ட சமூகம் அப்படியே அவருடைய புறக்கணித்து விட்டு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சிச்சு. அதுதான் பாஜகவுக்கும் RSSக்கும் மோடிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்துச்சு. ஆனா அவங்களுக்கு நான் அப்பவே சொன்னேன், ஆனா அவங்க வேற எங்க போவாங்க இதை விட்டா அப்படின்னு நான் கேட்டேன். இதை விட்டாலே BJP க்கும் RSSும் தண்ணியிலிருந்து தூக்கி வெளியே எறியப்பட்ட மீன்கள் மாதிரி அவங்க செத்து போயிடுவாங்க. மதவாதத்தை வச்சோம், இந்து ராஷ்டிராவை வச்சோம், இந்து மத மேலாதிக்கத்தை வச்சோம், சாதியத்தை வச்சும் தான் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு எல்லாமே இயங்குது.
அதனால என்ன பண்ணுவார், அடிக்கடி இதுக்கு மேல வந்துட்டு டிஎன்ஏ பரிசோதனை எல்லாம் பண்ணக்கூடாது, யாரு இந்து யாரு முஸ்லீம் எல்லாம் பண்ணக்கூடாது, genetically we are the same. இது பேசினதும் மோகன் பகவத் தான். இதையும் நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு அப்புறமா அந்த கோயில் ஒன்று ஒன்று தோண்டி தோண்டி பார்த்தீங்கன்னா உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எண்டே கிடையாது அப்படின்னு சொன்னது. மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? An eye for an eye will end up in making the whole world blindனாரு. வெள்ளைக்காரன் எடுத்துக்கிட்டான், உலகமே எடுத்துக்கிச்சு. ஆனா இந்த நாட்டில் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கிறாங்களே இந்த சங்கிகள் இன்னும் ஏத்துக்கல.
மோகன் பகவத்
அப்போ இது என்னது அப்படின்னம்னா அவங்களுடைய பொலிட்டிக்கல் சர்வைவலுக்கு this division is very required. வெள்ளைக்காரனுக்கு மதவாதம் தேவைப்பட்டதை விட RSS BJP Sangh பரிவாரங்களுக்கு மதவாத பிளவு ரொம்பவும் தேவைப்படுகிறது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள. ஏன்னா பெரும்பான்மை அரசியல், வேற ஒன்றும் இல்லை.
பாஜக பேசினது தப்பு, பாஜகவுடைய செயல்பாடுகள் பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. மோகன் பகவத்துடைய அந்த ராமர் கோயில் விவகாரம் தொடர்பாக அதான் சுதந்திர நாள் அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட் கூட தப்புன்னு சொல்லிக்கலாம். ஆனா இங்க அதுக்கு கவுண்டர் கொடுக்குறேங்கிற பேர்ல ராகுல் காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல பர்டிகுலரா பயன்படுத்தப்பட்ட அந்த ஒரு வார்த்தை இந்தியன் ஸ்டேட் அப்படிங்கிற வார்த்தை வந்து இப்ப விவாத பொருளா இருக்கு, சர்ச்சையா இருக்கு. RSS பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொன்ன ராகுல் காந்தி இந்தியன் ஸ்டேட்டையும் கூட சேர்க்கிறார் அப்படிங்கும் பொழுது அது ஆப்வியஸா அவர் வந்து அரசுக்கு எதிராக தேசத்துக்கு எதிராக பேசுறாருங்கிற ஒரு டோனை கொடுத்துறாதா
இல்லை ஸ்டேட் அப்படின்றதுல வந்துட்டு என்ன பிழைய கண்டீங்க? இந்தியா is a nation அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க RSS BJP லாம். இந்தியா is a nation அப்படின்னு. இந்தியா வந்துட்டு is a union of states அப்படின்னு சொல்லி எது சொல்லி வச்சிருக்கு?
கான்ஸ்டியூஷன்ல?
அப்புறம் எங்க நீ ராகுல் காந்தி மேல போய் பாடுற? ராகுல் காந்தி என்னைக்கு பிறந்த ஆளு.
இல்ல, இந்திய அரசுக்கு எதிராக நாங்க போராடுறோம் அப்படின்னு சொல்றது ஒரு அரசுக்கு எதிராக ஒரு எல்ஓபி போராடுறாரு அப்படிங்கும் பொழுது
ஆமா ஆமா ஆமா, உன் கொள்கை என்ன? ஒரு அரசுக்காக போராடுவது என்பது ஒரு நாட்டுக்கு எதிரான போர் அல்ல, போராட்டம் அல்ல, அரசியல் அல்ல அப்படின்னு இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்குது. சில நல்ல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கு இல்லையா இந்திய உச்சநீதிமன்றம். அப்போ அதை நீங்க கவனிக்கணும். நீங்க ராகுல் காந்தியில எந்த தவறும் கிடையாது, இது இந்த விடயத்துல தவறு கிடையாது. அதான் ரொம்ப முக்கியம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? You wanted this to be an Hindu Rashtra. இது கான்ஸ்டியூஷன் எகேன்ஸ்டா இல்லையா? நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்து முஸ்லீம்ன்ற பிரிவினையின் அடிப்படையில் இயங்குனாங்களா? ஒண்ணு, உதாரணத்துக்கு நீங்க இந்த RSS காரங்க எல்லாருமே வந்துட்டு தூக்கி பிடிக்கக்கூடிய ஆளு தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜினாலே தலைவர் தானே அர்த்தம். சுபாஷ் சந்திர போஸ் வந்துட்டு அது வரைக்கும் ராஷ்பிஹாரி போஸ் கீழே இருந்த அந்த ராணுவம் ரெண்டு சமையல் கூடங்களை வச்சுக்கிட்டு இருந்தது, முஸ்லீம்களுக்கு தனியா இந்துக்களுக்கு தனியா. அது என்னதுன்னு கேட்டார் அவரு. தூக்கி போட்டு ஒரு சமையலறை தான் இருக்கணும் அப்படின்னாரு.
அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். அந்த வேற்றுமையே இருக்கக்கூடாதுன்றார். சுதந்திர இந்தியாவில வேற்றுமையே இருக்கக்கூடாது. இந்தியா அப்படின்றது நேஷனல் ஸ்பிரிட் அப்படின்றத அரவிந்தர் எப்படி சொல்றாரு அப்படின்னம்னா, it is the spirit that drives us through the struggle for an independent India, complete independence. அதான் அரவிந்தருடைய வார்த்தைகள். ஸோ அதுதான் அவர் சொன்னது. அப்போ அது நேஷனல் ஸ்பிரிட்ன்றதுனா வந்தே மாதரம் என் தாயை வணங்குகிறோம்னு சொல்லும் போது எல்லாரும் சேர்ந்து தான் கத்துனாங்க, அந்த முழக்கத்தை இட்டாங்க. ஏன்னா இந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிற தேசத்தை வந்துட்டு அவங்க பாடினாங்க, வந்தே மாதரம் என் தாயை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலங்கை உடைக்கணும், அந்த அடிமை விலங்கை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடினாங்க. ஆனா போராடிட்டதுக்கு பிற்பாடு அரவிந்தர் என்ன சொல்றாரு? His letter to Andhra University is very very important. இந்த நாட்டு விடுதலை பெற்றவுடன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேச சமூகங்களும் அவர்களுடைய பண்பாடு, மொழி இவற்றை முழுமையாக காப்பாற்றிக் கொள்ள எல்லா விதமான உரிமையும் விடுதலை சுதந்திர இந்தியாவில் வழங்கப்படும். இதுதான் சொன்னது. அதாவது இன் அதர் வேர்ட்ஸ் சிம்பிளி அரவிந்தர் சொல்றது என்ன அப்படின்னம்னா, ஆனால் ஸ்டேட் அட்டானமி பேசுறாரு அவர். In his own chaste language. அவர் பெரிய லாரியட், அவர் பேசினார். அப்படி இதான் இங்க பார்க்கணும் நீங்க உண்மையா. இந்த நாடுல எது கடைபிடிக்கணும் கடைபிடிக்க கூடாதுன்ற இந்த நாட்டுக்காக விடுதலைக்காக தன்னுடைய சர்வபெரிய தியாகமும் செஞ்சாங்க பார்த்தீங்களா? அது பெரியார் இருந்தாலும் காமராஜரா இருந்தாலும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களா இருந்தாலும் அதுதான் நீங்க கடைபிடிக்கணும் முடியும். இப்ப இருக்கிறவங்க பேசுறதுலாம் கிடையாது. நீங்கெல்லாம் you are nobody.
இல்லை, இப்போ இதில் வந்து ராகுல் காந்திக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்பிரிவுகள் வந்து 7 ஆண்டுகள் தண்டனை வரைக்கும் கிடைக்கும், அந்த பிரிவுகளில் வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு Nirmalasitharaman வந்து ஒன்றிய அமைச்சர்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த கருத்தை எப்படி பார்க்குறது?
என்னதான் அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் வந்துட்டு சட்டத்தை போட்டு போட்டேன்லாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே ஈடியா பாக்குறாங்க அவங்க. தூக்கி வரையும் உள்ள வைக்கலாம் உள்ள வைக்கலாம் அப்படின்ட்டு. நான் என்னோட ஒரே கேள்வியை தான், state, whether India is a state or not state, but union of states. நீங்க ஒரு நேஷனல் ஸ்டேட்ன்றீங்க, அது கிடையவே கிடையாது. அப்படி ஒண்ணு அப்படியெல்லாம் ஒன்று திணிக்கிறதுக்கு இந்தியா மேல அப்படி ஒன்று திணிக்கணும் இந்தியாவுடைய மக்கள் மீது அப்படின்னு இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய யாருமே நினைக்கல. இப்போ சேரன்மாதேவி குருகுலத்துல இதே மாதிரி பிராமணர்களுக்கு தனியாக மற்றவர்களுக்கு தனியாகவும் உணவு கூட இருந்ததை வந்துட்டு எதிர்த்தவர் தந்தை பெரியார். Congress கமிட்டி தலைவன் நான் ஃபண்டை கொடுக்குறேன், அது எப்படி நீ இதெல்லாம் உங்களுக்கு தனியாக உங்களுக்கு தனியாக இருக்கக்கூடாதுன்னாரு. அங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, இங்க ஐயா தந்தை பெரியார் சொல்றாரு. என்ன வித்தியாசம்? எவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க பாருங்க அவங்க. பெரியாரை பெரும் தலைவர் என்றாரு வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இதெல்லாம் Seeman போன்ற அரை வேக்காடு கால் வேக்காட்டுக்கெல்லாம் சுத்தமா தெரியாது.
என்ன பண்றது, இப்படிதான் இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு பாதையை தான் இவங்க என்ன பண்றாங்க, நல்லா கவனிக்கணும். இதுல அவங்க டார்கெட் பண்றது யாருன்னா இந்த நாட்டோட இளைஞர்களையும் இளம்பெண்களையும் தான். ஏன்னா இவங்களுக்கு விடுதலை போராட்ட வரலாறு தெரியாது. இப்போ நாங்களாம் விழுந்து விழுந்து படிச்சவங்க. அடுத்த தலைமுறை நீங்களாம் ஜேர்னலிஸ்ட், நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் கமிட்மெண்ட் இருக்குது, அதனால கம்பல்ஷன் இருக்குது, அதனால நீங்க படிக்கிறீங்க. சாதாரண மக்கள் அது படிக்கிறதே இல்லை. இப்போ இன்னைக்கு வந்துட்டு இந்த புத்தக எக்ஸிபிஷன்ல எதுக்கு வந்துட்டு பெரியாருடைய புத்தகம் நிறைய ஓடுதுன்னா விஜய் சொல்லிட்டாரு. அம்பேத்கருடைய புத்தகம் நிறைய ஓடுது, போன ஆண்டெல்லாம் விட இந்த ஆண்டு நிறைய ஓடுது, ஏன்னா அவரு சொல்லிட்டாரு, அப்ப அதுல ஏதோ இருக்கு அப்படின்னு வர்றாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இது வரைக்கும் நாங்க பெரியார்னா கடவுள் மறுப்பாளர் தான் நினைச்சிட்டு இருந்தோம், இப்பதான் தெரியுது அவர் பல விடயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த பெண்கள் சொல்லுது. சன் நியூஸ்ல தான் அதை போட்டான், பாக்குறோம். அப்ப என்ன, இதை வச்சு டிரைவ் பண்ணல யாரும். இதை முதல் முறையா இங்க செய்யும் போது இவங்களுக்கெல்லாம் அந்த அந்த அதான் ராகுல் காந்தியை வந்துட்டு இவங்க எதிர்க்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த இந்து மேலாதிக்கத்தை உடைக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வந்துட்டு ரிசர்வேஷனை வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு மதம் அல்ல மாற்றம் அப்படின்ட்டாரு, பிரிவினை அல்ல ஒத்திசைவு ஹார்மோனினாரு. இதெல்லாம் வந்துட்டு அவருடைய பாரத ஜோடோ யாத்ரால அதுல வந்துட்டு அவர் சொல்லிக்கிட்டே வந்தார். இதெல்லாம் சொன்னது அந்த நாட்டு மக்களுக்கு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சு. முன்னேற்றம் வேணுமா பிரிவினை வேணுமா எது வேணும் உனக்கு கேட்டார் ஒரு முறை ராகுல் காந்தி. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இதுதான் இந்த நாட்டினுடைய அரசியல் போக்க தீர்மானிக்கிறது. இதை வந்து அவங்க மிரள்றாங்க. ஏன்னா என்னைக்கு இவிஎம் எடுத்துட்டா இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு செத்து போயிடும் BJP. இவிஎம் என்ற ஒரு ஓட்டிங் மிஷினை எடுத்துட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம் டேக் நோட். இவிஎம் என்ற மிஷினை ஒழிச்சுட்டு ஒரே ஒரு தேர்தல் நடத்துனீங்கன்னா அந்த கணமே BJP செத்து போயிடும் இந்தியாவில். அதனால தான் மதவாதத்தை பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் தோன்றதுக்கு வர்றாரு மோகன் பகவத், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பயணமைக்கு நன்றி.